எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு குன்றென நிமிர்ந்து நில். எதற்காக இந்த தலைப்பை தேர்வு செய்தார்கள் என்று நான் அறியேன். இருப்பினும் இட்ட பணியினை ஏற்று சில வார்த்தைகள் சொல்ல விழைகின்றேன். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே நிமிர்ந்து நிற்க வேண்டுமென்றால் அவனுக்கு அடிப்படை தேவை என்ன? கல்வி, ஒழுக்கம். வெளியிலேயும் குடும்பத்திற்குள்ளேயும் ஒரு மனிதன் நிமிர்ந்து நிற்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். கல்வி. தமிழ் மன்றத்தில் நின்று உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், உலக நீதி. இளமையில் கல், ஆத்திச்சூடி. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, நாலடியார். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு, ஔவையார். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி, கொன்றைவேந்தன். இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருபடி மேலே போய் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே சொன்னவன் அதிவீர ராமபாண்டிய மன்னன் நறுந்தொகையிலே. பிச்சை எடுத்தாவது படிரான்ட்டான். ஏன்? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். அரும் பரிசு பிள்ளைக்கு 1000 ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உலகம் முழுவதும் சென்று நீ நிமிர்ந்து நிற்க வேண்டுமென்றால் கல்வி ஒன்றுதான் அடிப்படை என்று கூறுகின்றான். அத்தோடு விட்டானா? இங்கே பேசி அமர்ந்திருக்கின்றார்களே அவர்கள் எல்லாம் யார்? எதனால் மேடைக்கு வந்தார்கள்? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். நிமிர்ந்து நிற்பதற்கு அடிப்படை என்ன? எப்பிறப்பாயினும் ஏமாப்பு ஒருவர்க்கு மக்கட்பிறப்பில் பெரிதல்ல, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூட பெரின்னா. படிடா, படிச்சவன் சொல்றதை கேக்கு. கற்றோர் அறிவுரையை காதார கேளுங்கள், உற்றிடும் நெஞ்சினில் உயர்வுன்னா. கேளு, கேட்டா மட்டும் பத்தாது, நிற்றல்னா. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகனா. நிற்கிறோமா? நின்றால் நிமிர்ந்து நிற்கலாம். எப்படியெல்லாம் சொன்னார்கள், கஷ்டமாக தான் இருக்கும். புத்தகங்களை படிப்பதை பற்றி கூறினார். தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடங்கொன்று அறிவகற்றும் கல்வி, நெடுங்காமம் முற்பயக்கும் சின்னீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதுன்னு.
கல்வி, படிப்பு, புத்தகங்கள் இந்த வயசில் உங்களை படிக்க சொன்னால் கஷ்டமாக தான் இருக்கும். பெரியவர்கள் நிறைந்த அவை. தொடங்கும் போது துன்பமாக இருக்கும், வாழ்க்கை பூரா இன்பத்தை கொடுக்கும். சிற்றின்ப செயல்களோ தொடங்கும் போது இன்பத்தை கொடுக்கும், வாழ்க்கை பூரா துன்பத்தை கொடுக்கும். நீ வாழ்வு முழுவதும் இன்பமாக இருக்க வேண்டுமா, துன்பம் அடைய வேண்டும்? அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும் புறங்கடை நல்லிசையும் நாட்டும் உருங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும். கல்வியில் ஊங்கில்லை சிற்றுயிர்க்கு உற்ற துணைன்னா. சிறிது காலமே பிறந்து வாழ்ந்து இறக்கப் போகின்ற இந்த உயிருக்கு படிக்கிறதை விட கல்வியை விட நல்ல துணை உலகத்தில் எதுவுமே இல்லடான்ட்ட. அதோடு விட்டார்களா? எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க. அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும் நாம் பாரதிதாசன். ஏன் அப்படி சொன்னோம்? நம்மெல்லாம் வசதியா இருப்போம், நம்மகிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறதுனால நம்மளும் படிக்க மாட்டோம், பிள்ளையும் படிக்க மாட்டோம். நின்றபடி நெறி காணாமல் விழும்ட்டான். கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலமும் படித்தபடி நடப்பதன் மூலமும் மட்டுமே இந்த வாழ்க்கையிலே நாம் நிமிர்ந்து நிற்க முடியும். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே வெஞ்சு நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தயவு செய்து தொடர்ந்து நல்ல புத்தகங்களை படியுங்கள். நமக்கு அதிகமான ரோஜா பூக்கள் வேண்டுமென்றால் அதிகமான ரோஜா செடிகளை நட வேண்டும். நமக்கு அதிகமான அறிவு வேண்டுமென்றால் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவுன்னா. எல்லாரும் அறிவாளியா இருக்கணும்னு நினைக்கிறோம்ல, படிக்கணும்ல. ஏன் அப்படி சொன்ன? இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று, ஆனால் அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமை என்பது அதனை விட வெட்கக்கேடு என்றான் பெஞ்சமின் பிராங்க்லின். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருந்து இறப்பதுவே மேல் என்று பதிவு செய்தான் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது, மகாத்மா காந்தி. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் உயர்ந்தது கல்வி சொன்னவன் மா மேதை அரிஸ்டாட்டில்.
ஒரு நாடு தன்னை குறைந்த செலவிலே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அத்துணை பேரும் படித்தவர்களாக இருக்க வேண்டும் என்றான். பாதுகாப்புக்கும் கல்விக்கு என்னடா இருக்கு? கத்திகளினால் ஜெயித்த யுத்தங்களை விட யுக்தியினால் ஜெயித்த, புத்தியினால் ஜெயித்த யுத்தங்கள் அதிகம் என்று சொன்னவன் எட்மண்ட் பர்க். நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று லெனின் கூறினான். ரஷ்ய புரட்சிக்கு பிறகு செஞ்சதுக்கத்திலே நின்று லெனின் உரையாற்றிக் கொண்டிருந்தான். மாபெரும் கூட்டம் கூடியிருக்கின்ற ரஷ்ய மக்களை பார்த்து ஒரு அறைகூவல் விடுத்தான். 2020 இந்தியா வல்லரசாக மாற வேண்டும் என்றால் படித்தால் மட்டுமே பாரதத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொல்லி நம் மத்தியிலே இறந்தே போனார் அப்துல் கலாம். அதை போல அன்று லெனின் ஒரு அறைகூவல் விடுத்தான். இங்கு கூடியிருக்கின்ற உங்களுக்கு மூன்றே மூன்று கடமைகள் இருக்கிறது. இந்த ரஷ்யாவை உலக அரங்கிலே அமெரிக்காவை விட மிகப்பெரிய வல்லரசாக மாற்றிக்காட்ட முடியும் என்றான். ஒரு மாணவன் எழுந்து முதல் கடமை என்ன என்று கேட்டான், படியுங்கள் என்றான். ஒரு மாணவி எழுந்து இரண்டாவது கடமை என்ன என்று கேட்டால் படியுங்கள் என்றான். ஒரு முதியவர் எழுந்து மூன்றாவது கடமை எங்களுக்கு என்ன என்று கேட்டான், படியுங்கள் என்றே சொன்னான். ஏன் படியுங்கள் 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 என்று முத்தரப்பிற்கும் ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னான் தெரியுமா பெரியோர்களே? யாரெல்லாம் புத்தகங்களை நோக்கி இன்று தலை குனிகிறீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் நாளை இந்த உலகிற்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்கலாம் என்ற ஒரே காரணம். நம்முடைய பிள்ளைகள் நாம் ஏன் படிக்க வேண்டும்? பணக்காரர்களினுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழை பிள்ளைகளின் குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களினுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. அதை நிரூபிக்க வேண்டும் என்றால் நீங்கள் படிக்க வேண்டும். யாராக இருந்தாலும், எந்த வயதினராக இருந்தாலும், anyone who stops learning is old. Whether this happens in 20 or 80, it is immaterial. Anyone who keeps on learning not only remains young, but becomes more valuable regardless of their physical capacity. ஏன் அப்படி சொன்ன? ஒரு மாக்கியவள்ளியினுடைய புத்தகம் தான் ஒரு டால்ஸ்டாயை உருவாக்கியது. ஒரு டால்ஸ்டாயினுடைய புத்தகம் தான் மகாத்மா காந்திக்கு அகிம்சையை கற்றுக் கொடுத்தது. ஒரு மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை புத்தகம் தான் மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. மார்ட்டின் லூதர் கிங் மகாத்மாவை நேரில் கண்டதில்லை. ஒரு எட்டர்னல் வெலாசிட்டி என்ற புத்தகம்தான் அப்துல் கலாம் அவர்களை அணு விஞ்ஞானி ஆக்கியது என்று அவரே குறிப்பிடுகிறார்.
எல்லோரும் பெஞ்சிலே உட்கார வைக்கப்பட்ட போது கடைசியிலே கோணிப்பையிலே உட்கார வைக்கப்பட்ட ஒரு அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை உருவாக்க முடிந்ததற்கு காரணம் சட்ட புத்தகங்கள் மட்டுமே என்று பதிவு செய்கின்றார். அப்படி என்றால் இந்த உண்மைகளை நாம் உணர்ந்திருக்கின்றோமா? இந்த எலக்ட்ரானிக் யுகத்திலே இந்த உண்மைகளை உணர்ந்தவர்களெல்லாம் பெரியவர்கள். புத்தகங்களோடு உண்டு உறங்கி உறைந்து கிடப்பவர் இங்கே அமர்ந்திருக்கின்றார். இதை ஏன் குறிப்பிடுகின்றேன் தெரியுமா? இதை உணர்ந்தவர்கள் எல்லாம் நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தான், கேட்டுக்கொண்டிருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் பேரறிஞர் அண்ணா. 35 ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி மூலதனம் எனும் கம்யூனிஸ்ட் வேதாந்தத்தை கண்டுபிடித்தான் கார்ல் மார்க்ஸ். எப்படி முடிந்தது இவர்களால்? இன்று நாம் தவறுவது எங்கே அடிப்படையிலே தவறுகின்றோம்? இந்த படிப்பு நம்ம என்ன செய்யும்? பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, ஏன் கண்ணதாசனினுடைய ஒரு வரி, இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்றார்களே நீதியரசரும் நண்பர் தமிழருவி மணியன் அவர்களும், அவர்களுடைய ஒரு உரை உங்களை ஒட்டுமொத்தமாக மாற்றிவிடும். இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. எழுதுகின்ற எழுத்தை விட சொல்லுகின்ற சொல் வலிமையானது. சொன்னவன் ஹிட்லர். ஒரு உரையாற்றிட்டு 100 பேர் யூதரை கொன்னுட்டு வான்னா கொன்னுட்டு வந்துருவான். எப்படி முடிந்தது? அலெக்சாண்டர் ராணுவ உடையோடு மாசிடோனிய அரண்மனையிலே நின்று கொண்டிருக்கின்றான். மக்கள் சாரி சாரியாக வருகின்றார்கள். தன்னை பார்க்க வருகிறார்கள் என்று உடையை சரி செய்து கொண்டு நிற்கின்றான். ஒருத்தன் கூட அவனை திரும்பி பார்க்கல, நேரா போறான். யாரு? The man who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டர். தளபதியை அழைத்தான். உலகத்தை ஜெயிச்ச நான் என்னுடைய நாட்டில் நின்றுட்டு இருக்கேன், என்ன பார்க்காம எங்கடா போறான் எல்லாரும் சாரி சாரியா? மெத்த படித்த ஒரு ஞானி டயோஜனிஸ்னு பேரு நம்முடைய நாட்டிலே இருக்கிறார். அவரை பார்க்க செல்கின்றார்கள். வியந்து போன அலெக்சாண்டர், நான் பார்க்க வேண்டும், அவனை போய் அழைத்து வா. குதிரையை எடுத்துக்கொண்டு தளபதி செல்கின்றான். போய் குதிரையை நிறுத்துறான். கூரை வீட்டிற்கு முன்னால் புத்தகத்தை திறந்து வைத்து சூரிய வெளிச்சத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கல, பல்பு கண்டுபிடிக்கல. இறங்கணும்னா வா அரண்மனைக்கு போலாங்கிறான். ஏன்? மன்னனை போய் பார்க்கலாங்கிறான். நான் மன்னனை பார்க்கணும்னு சொல்லலையேங்கிறான். இல்லை, மன்னன் உன்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னான். அப்படி என்றால் அந்த மன்னனை இங்கு வர சொல்கிறான். வியந்து போன தளபதி தலை உடம்பிலே நிற்காதல்லவா, போய் வேற வழி இல்லை சொல்றான். அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டர், சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் த மகா அலெக்சாண்டர். அவன்கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, எப்பற உலகத்தை பிடிச்சேன்? ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னான். நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்றான். ஏன் இது இந்த இடத்துல சொல்றேன் தெரியுமா? அவ்வளோ படித்தவன். நானே வர்றேன் போறான், குதிரையை எடுத்துக்கிட்டு போறான். அப்பொழுதும் படித்துக் கொண்டிருக்கிறார் டயோஜனிஸ். குதிரையை கொண்டு போய் நேராக நிறுத்துறான். சூரிய வெளிச்சத்தின் மூலம் நான் புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கின்றேன், குதிரையின் நிழல் மூலமாக அதை மறைக்கின்ற முட்டாளை குதிரையை சற்று அகற்றி நிறுத்துங்கிறான். மிரண்டு போன அலெக்சாண்டர் வேற வழி இல்லாம அவனுடைய துணியினுடைய உறுதியை பார்த்து அகற்றி நிறுத்துறான். இறங்குறான், எந்திரிக்கிறான். என்ன வேணும்னு கேட்கிறார் டயோஜனிஸ். யார? உலகத்தை ஜெயித்த அலெக்சாண்டர். ஒரே கேள்விதாங்கிறான். நான் இந்த உலகத்தை ஜெயிச்ச அலெக்சாண்டரா, நீ கூரை வீட்டில் புத்தகத்தை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்க, என்ன பார்க்காம உன்னை பார்க்க ஏன்டா வர்றான்? இதற்காகவா இவ்வளவு தூரம் வந்தாய் அலெக்சாண்டர் என்று கூறிவிட்டு டயோஜனிஸ் கூறினார், நண்பர்களே, நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவன், நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னை வென்றவனடா. மண்ணை வென்ற உன்னை விடுத்து தன்னையே வென்ற என்னை பார்க்க வருகிறார்கள். உன்னுடைய வாளின் கூர்மையினால் வாழ்க்கையை இழந்தவர்கள் கோடானு கோடி பேர், என்னுடைய நூலின் கூர்மையினால் வாழ்க்கையை அடைந்தவர்கள் அதை விட அதிகம் பேர். சொன்னாரே, வீரத்தின் மூலம் சிறியதிலே அழிவதை விட அன்பின் மூலமாக வாழலாம் என்று. ஏன், எதற்காக? இதை நமக்கு கற்றுக் கொடுப்பது எது? சரி, நல்லா படிக்கிறோம். அடுத்தது ஒழுக்கம்னு சொன்னேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் ஒழுக்கம் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். It is not the awareness of discipline that is lacking, but only implementation is lacking அப்படின்னு சொல்லுவான். என்ன அர்த்தம்? ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய பண்பு. தயவு செய்து பெற்றோர்களே, நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், பிள்ளைகளுக்கும் சொல்லித்தாருங்கள். விளைச்சலை தராத வயலும் ஒழுக்கத்தை தராத கல்வியும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். இன்று இருக்கிறதா?